அரசுப்பள்ளிகளில் வெற்றி நிச்சயம் கையேடு வழங்கும் நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ள வந்த அமைச்சர் அங்கு மரங்களில் பறவைகளின் சப்தத்தை கேட்டு அழகை ரசித்தபடியே மாணவர்களிடம் பேசியுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் மெட்ரிக் பள்ளிகளில் பயிலும் பொதுத் தேர்வு எழுத உள்ள 17,000 மாணவர்களுக்கு மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெற பூம்புகார் எம்எல்ஏ ஏற்பாட்டில் வினாவிடை தொகுப்பான வெற்றி நிச்சயம் கையேடு வழங்கும் நிகழ்ச்சியை அமைச்சர் மெய்யநாதன் தொடங்கி வைத்தார். பள்ளி வளாகத்தில் மரங்களில் பறவைகளின் சப்தத்தை கேட்டு ரசித்த அமைச்சர் பறவைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் மரங்கள் வளர்ப்பதின் அவசியத்தை குறித்தும் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் மெட்ரிக் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளின் தேர்ச்சி விகிதத்தை அதிகரிக்கவும் மதிப்பெண்ணை அதிகரிக்கவும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவுள்ள 17,000 மாணவர்களுக்கு பூம்புகார் எம்எல்ஏவும் திமுக மாவட்ட செயலாளருமான நிவேதா முருகன் ஏற்பாட்டில் வெற்றி நிச்சயம் என்ற கையேடு வழங்கும் நிகழ்ச்சியின் தொடக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை செம்பனார்கோவிலில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் தொடங்கி வைத்தார். செம்பனார்கோவில் அரசு மகளிர் பள்ளி, சம்பந்தம் அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் கலைமகள் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் மெய்யநாதன் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு வெற்றி நிச்சயம் கையேடுகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். இதில் அமைச்சர் பேசும்போது பள்ளி வளாகத்தில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரங்களில் கிளிகள், குயில்கள் போன்ற பறவைகள் சப்தம் எழுப்பும் இசை கண்டு இயற்கையோடு சப்தத்தை ரசித்தபடியே மாணவர்களிடம் உரையாற்றினார். அப்போது அவர் கூறுகையில், வளம் நிறைந்த பூமியில் பறவைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகளை மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். மேலும் ஒவ்வொரு மாணவனும் கல்வி மட்டுமல்லாமல் ஏதாவது ஒரு தனித்திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் கல்வியை போன்று விளையாட்டுத் துறையை தமிழக அரசு ஊக்குவித்து வருகிறது. மாணவர்கள் பல தடைகளை தாண்டிதான் வெற்றி பெற முடியும். என்னை போன்றவர்கள் 25 ஆண்டு காலம் பல தடைகளை கடந்துதான் வெற்றி பெற்றுள்ளோம். MCA படிக்கும் போது கல்வி கட்டணம் கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு படித்ததால் தான் எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடைத்தது. தமிழக அமைச்சரவையில் இடம்பெறக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததற்கு காரணம் கல்விதான் என்றார். இந்த நிகழ்ச்சியில் தாட்கோ தலைவர் இளையராஜா, பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், முதன்மை கல்வி அலுவலர் கார்த்திகேயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.